இக்கரை போழுவாம்பட்டி கிராமத்தில் ஈஷா அறக்கட்டளை கட்டும் மின் தகன மேடையை எதிர்க்கும் இருளர் பழங்குடியின மக்கள் மிரட்டப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரர் தரப்பில் பரபரப்பு புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஈஷா அறக்கட்டளை சார்பில் இக்கரை போழுவாம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டு வரும் மின் தகன மேடையை அகற்றக் கோரி அக்கிராமத்தைச் சேர்ந்த இருவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தகன மேடையை நேரில் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் அதே கிராமத்தைச் சேர்ந்த முருகம்மாள் உள்ளிட்ட 7 பேர் நீதிமன்றத்தில் மேலும் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் இதுபோன்று தகனம் செய்யும் முறை பாரம்பரியத்திற்கு எதிரானது என்றும் நில உச்சவரம்பின் கீழ் தங்களுக்கென ஒதுக்குவதாக இருந்த 44 ஏக்கர் நிலத்தில் இந்த தகன மேடை அமைந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். தகன மேடைக்கு செல்வதற்கான பாதையும் இல்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். இந்த கட்டுமானம் அனுமதிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் தாங்கள் குடியிருக்க முடியாத சூழல் ஏற்பட்டுவிடும் என்றும் கவலை தெரிவித்தனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் தாங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஈஷா யோகா மையம் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கில் சம்பந்தப்பட்ட இருளர் பழங்குடியின மக்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுவதை நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்றார். இதனை கவனத்தில் கொண்ட நீதிபதிகள் இது தொடர்பாக தனியாக மனு தாக்கல் செய்து நிவாரணம் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தியதுடன் 7 பேர் தாக்கல் செய்த வழக்கில் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்ட பஞ்சாயத்து யூனியன் கிராம பஞ்சாயத்துகள் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை 3 வாரத்திற்கு ஒத்திவைத்தனர்.
வந்து வழக்கு தொடுத்ததுனால, ஏன்னா இப்போ குறிப்பிட்டாப்புல இவங்க மலைஜாதி மக்கள்ங்கிறனால இவங்க தொடுத்த வழக்கில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறனால இவங்களை வந்து மிரட்டுறாங்க. இவங்க வந்து அந்த பகுதியில் பல நூறு வருஷங்களாக அங்கே இருக்கிறாங்க. இவங்க சொல்லப்போனால் அந்த இவங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியானது ஒரு குளத்தேரிங்கிறது ஒரு இடங்கிறது ஒரு 10 குடும்பம் அங்கே இருக்கிறாங்க. ஒரு மாகாளியம்மன் கோயில் இருக்குது அங்கே. அதுக்கு பின்னாடியே வந்து மின் வேலிகள் போட்டிருக்கிறாங்க. இவங்க வீட்டு குழந்தைகள்லாம் அந்த மின் கம்பத்தில் அடிபட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ இவங்களையும் காலி பண்ணிட்டா அந்த மொத்தத்தையும் வந்து எல்லாம் எடுத்துடலாங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குமோ தெரியுது. அதனால வந்து இவங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்களை விட்டு மிரட்டுறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.